ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரர் பசியால் வாடி ஒரு காரின் அருகில் நின்றிருந்த நபரை தொட்டு, சாமி, கொஞ்சம் உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். ஆனால் அந்த நபர் முகம் சுளித்து, தள்ளி போயா, பணமெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று கோபமாக சொன்னார். அதை கேட்ட அந்த பிச்சைக்காரர் மனம் நொந்து அமைதியாக அங்கிருந்து சென்றார். சில நாட்கள் கழித்து அதே நபர் தனது காரை ஓட்டிக் கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து ஒரு மரத்தில் மோதி மயங்கினார். அப்போது அந்த வழியாக சென்ற அந்த பிச்சைக்காரர் அதை பார்த்து உடனேதான் குடிக்க வைத்திருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து அந்த நபரின் முகத்தில் தெளித்தார். பிறகு மெல்ல கண் திறந்த அந்த நபர் அந்த பிச்சைக்காரரை பார்த்ததும் வியந்தார். அப்போது அந்த பிச்சைக்காரர், இந்தாங்க சாமி, நீர் குடிங்க என்று பாட்டிலை அவரிடம் கொடுத்துவிட்டு அமைதியாக நடந்து சென்றார். அந்த நொடியில்தான் அந்த பணக்காரரின் மனதில் பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. தன்னை அவமானப்படுத்திய ஒருவரிடம் கூட கருணையுடன் நடந்து கொள்ளும் அந்த பிச்சைக்காரரின் மனித நேயம் அவரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. வாழ்க்கையில் செல்வத்தை விட கருணையே மனிதனை உயர்வாக ஆக்குகிறது.